அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ஆனி அமாவாசை என்று இன்று உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையலிட, அமாவாசை படையலிட சிறந்த நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் இன்று உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ய நல்ல நேரமாக இருக்கின்றது. இன்றைய முன்னோர்களின் படையலில் இளநீர் வைத்து முன்னோர்களை வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று ஆனி அமாவாசை நன்னாள் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு திருஷ்டி கழிக்கும் முறை ஏற்கனவே நமது உருமாந்திரிகம் சேனலில் விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க்கு கொடுக்குறேன். அந்த முறைப்படி இன்று அமாவாசை கழிப்பு உங்கள் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு கழித்தால் அனைத்து திருஷ்டிகளும் விலகி ஓடும். இன்றைய நாள் முடிந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் சுவாமி படங்களுக்கு முன்பாக தீபம் ஏற்றி ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசின்னு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று நூற்றி எட்டு முறை சொன்னால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். இன்று ஆனி அமாவாசை அன்னதானம் நீங்கள் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள், உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தாலும் அத்துணையும் நீங்கும். இன்றைய நாள் மிக சிறந்த நாள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு இன்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய உள்ளது. இந்த அன்னதானத்திற்கு உங்கள் முன்னோர்களின் சார்பாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்குது. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்குது. அதில் உங்களால் முடிந்த அன்னதான நிதியை செலுத்தி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுத்து உங்கள் முன்னோர்களின் பெயரை சொல்லுங்கள். அவர்கள் பெயரை சொல்லி பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.